ஹலோ கைஸ், எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இது நான் உங்கள் Rakesh. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒன்ஸ் உங்களுக்கு வந்து H one B lottery select ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த லிஸ்ட் ஆஃப் documents தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Before we get into the video, Zolve அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிக்கான கிரெடிட் கார்டு வந்து நான் ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்தேன். ஸோ வந்து நீங்கள் இந்தியாவிலேருந்து யூஎஸ்க்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா, right from H one B visa ஆகட்டும், எல் விசா ஆகட்டும், ஸோ இந்த யூனிக்கான கார்டு வந்து என்ன கான்செப்ட் படி பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்க Passport, இந்தியாவில் இருக்கக்கூடிய பேன் கார்டை வச்சு நீங்கள் இந்தியாவிலேயே அப்ளை பண்ணலாம். ஸோ வந்து நீங்கள் யூஎஸ் ஃபர்ஸ்ட் டே லேண்ட் ஆகும் போதுலேருந்து நீங்கள் வந்து இந்த யூஎஸ் பேஸ் கிரெடிட் கார்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு யூனிக்கான கிரெடிட் கார்டு. ஸோ அதை பற்றின ஒரு குயிக் வீடியோ வந்து பார்க்கலாம்.
No S S N, no credit score. Zolve solves a problem for you all. இந்தியாவிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே யூஎஸ் கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணலாம்னு சொன்னால் நம்புவீங்களா? Yes, you can do. உங்களோட Passport, உங்களோட பேன் கார்டை வச்சு இந்தியாவிலேருந்தே அப்ளை பண்ணலாம். ஃப்ரம் the day one நீங்கள் வந்து யூஎஸில் ரீச் ஆகும்போதுலேருந்து அது ஆக்டிவேட் ஆகிடும். So you can start building up your credit score. சில ஆஃபீஸ் வந்து நமக்கு இனிஷியல் அட்வான்ஸ் கொடுப்பாங்க, சிலர் கொடுக்க மாட்டாங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா க்ராசரிஸ் ஆகட்டும், ரெண்ட் ஆகட்டும், இபி ஆகட்டும், ஃபுட் ஆகட்டும், ஹெல்த் இன்சூரன்ஸ் ஆகட்டும், ரெண்டல் இன்சூரன்ஸ் ஆகட்டும், ஆட்டோ லோன் ஆகட்டும், இப்போ சொன்ன விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த கிரெடிட் கார்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்தியாவிலேருந்து ஃபர்ஸ்ட் டைம் வரவங்களுக்கு, which helps to build their credit score. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபைவ் பர்சன்டேஜ் கேஷ் பேக்குமே தராங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நோ செக்யூரிட்டி டெபாசிட்ஸும் வாங்குறாங்க. So definitely it will be useful for all. Try பண்ணி பாருங்கள். லிங்க்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள்.
நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் டாக்குமெண்ட்டில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட Passport. உங்களோட Passport வந்து மொத்த பாஸ்போர்ட்டுமே நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி எடுத்துக்கணும், right from the first page till the last page. So இது எல்லாமே வந்து டீட்டெயில்ட் அவுட்டாக வந்து அந்த Passport வந்து ஸ்கேன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டாக்குமெண்ட். செகண்ட் டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி உங்களோட யூஎஸ் பா ஸ்டாம்ப் ஆகிருந்ததுன்னா அந்த Passport வந்து எக்ஸ்பீரி ஆகிருக்கு. ஸோ நீங்கள் புதுசாக இப்போ இன்னொரு Passport வந்து வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, அந்த பழைய Passport ப்ளஸ் புது Passport ரெண்டுத்தையுமே வந்து ஸ்கேன் பண்ண பிடிஎஃப் டாக்குமெண்ட்டும் நீங்கள் வந்து வச்சுக்கணும். உங்களோட தேர்ட் செட் ஆஃப் documents வந்து என்ன பார்த்தீங்கன்னா, உங்களோட வந்து அப்டேட்டட் ரெஸ்யூம். ரெஸ்யூம் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக பார்ப்பாங்க. ரைட் ஃப்ரம் ஏன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட அட்டார்னி வந்து என்னோடய கேஸ் ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து இனிஷியலாக வந்து நான் என்னோடய ரெஸ்யூமே சப்மிட் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு வந்து ரிப்ளை மெயில் வந்தது, இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளோ வந்து இல்லை, நடுவில் வந்து ரெண்டு ப்ராஜெக்டோட ஃப்ளோ வந்து வேரி ஆயிடுச்சு அப்படின்னு. ஸோ நான் வந்து பார்க்கும்போது என்ன பண்ணியிருந்தேன்னா, ஒரு ப்ராஜெக்ட் வந்து என்னோடய டியூரேஷன் வந்து four years continuous project, in between இன்னொரு ப்ராஜெக்ட் வந்து நான் பேரலாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ இந்த டேட் ரெண்டுமே வந்து ஓவர்லேப் ஆயிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்கள் ரெஸ்யூம் ப்ரிப்பேர் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து உங்களோட ஒரு ஒரு ப்ராஜெக்ட்டுமே ஸ்டார்ட் டேட், எண்ட் டேட் முடிகிற போது திருப்பி அடுத்த செகண்ட் ப்ராஜெக்ட் கொடுக்குறீங்கன்னா அதில் வந்து கண்டினியூஷன் இருக்கணும். இந்த கண்டினியூஷன் வந்து உங்களோட ஸ்டார்டிங் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் எப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் டுவெண்ட்டி டுவெலில் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க, இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னா இந்த ஃப்ளோ வந்து கண்டினியூஸாக ஃப்ளோ ஆகணும். இனிஷியலாக உங்களோட அதர் ஆர்கனைசேஷனில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் சப்மிட் பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறம் உங்களோட கரண்ட் ஆர்கனைசேஷனில் என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணிவிட்டு பண்ணீங்க பண்ணி முடிச்சிங்க. ஸோ இதோட ஃப்ளோ வந்து எல்லாமே வந்து ஸ்டார்ட் டேட், எண்ட் டேட் இருக்கணும். அதே மாதிரி எத்தனை ரிசோர்ஸ் வந்து அதில் இருந்தாங்க, அதில் பற்றின டீட்டெயில்டாக வந்து உங்களோட ரெஸ்யூமில் இருக்கணும். ஸோ இது வந்து ஒரு ஃப்ளோ இருக்கணும். அது ரொம்பவே அவங்க வந்து பார்ப்பாங்க. ஸோ ரெஸ்யூமேட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுதான் வந்து நீங்கள் மூணாவது டாக்குமெண்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். நாலாவது டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன்ஸ். உங்களோட educational qualifications right from S S L C tenth mark sheet ஆகட்டும், அதே மாதிரி டுவெல்த்து மார்க் ஷீட் ஆகட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆல் செமஸ்டர் மார்க் ஷீட் ஆகட்டும், அதே மாதிரி கன்சாலிடேட்டட் மார்க் ஷீட் ஆகட்டும், அதே மாதிரி கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட் ஆகட்டும், இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து யூனிக் ஆர்டரில் வந்து ஒரே பிடிஎஃபாக வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த பிடிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டென்த்து, டுவெல்த்து, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் டிப்ளமோ பண்ணியிருந்தீங்கன்னா டிப்ளமோ, டிப்ளமோ முடிச்ச உடனே வந்து உங்களோட காலேஜு, காலேஜில் வந்து பேச்சுலர் டிகிரியோட லிஸ்ட் ஆஃப் செமஸ்டர் சர்டிஃபிகேட்ஸு, அது முடிச்சதுக்கப்புறமே வந்து கன்சாலிடேட்டட், அது முடிச்சதுக்கப்புறமே உங்களோட ஃபைனல் கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து ஒரு நாலாவது பிடிஎஃப் டாக்குமெண்ட் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபிஃப்த்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களோட other technical related certificates. Right from நீங்கள் ஒன்ஸ் டிகிரி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எதனா வந்து சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் பண்ணுறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டாக பிஎம்பி பண்ணுறீங்களோ, இல்லாட்டி வந்து ஸ்க்ரம் மாஸ்டருக்காக அஜைல் ரிலேட்டடாக ஏதாவது சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் பண்ணுறீங்களோ, ஸோ அந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து அட்டாச்சும் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட work experience. So work experience certificate வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இது வரைக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நாலு கம்பெனியில் நீங்கள் இதுக்கு ப்ரீவியஸாக ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த கம்பெனியோட லைன் ஆர்டரில் வந்து உங்களோட பிடிஎஃப் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து கம்பெனிக்கு ஜாயின் பண்ணும்போது ஆஃபர் லெட்டர் கொடுத்துருப்பாங்க, அதே மாதிரி ரிலீவிங் ஆகும்போது ரிலீவிங் லெட்டர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர், இதே மாதிரி நீங்கள் அந்த நாலு ஆர்கனைசேஷனுக்குமே வந்து offer letter, relieving letter, so resignation letter, offer letter, relieving letter, resignation letter. So இது மூணுத்தையுமே வந்து நீங்கள் வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரொஃபைலில் வந்து கண்டினியூஸ் லைன் ஆர்டராக வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய ஏழாவது பாயிண்ட், ஏழாவது சர்டிஃபிகேட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ கரண்ட்டாக ஒர்க் பண்ணக்கூடிய கரண்ட் ஆர்கனைசேஷனில் இருக்கக்கூடிய ஆஃபர் லெட்டர், அதே மாதிரி நீங்கள் ஒரு வருஷ ஒரு ஒரு வருஷமும் வாங்கின அப்ரைசல் லெட்டர்ஸு, ஸோ அந்த அப்ரைசல் லெட்டர்ஸுமே எல்லாமே நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். இதே வந்து அதே மாதிரி நான் இப்போது ப்ரீவியஸாக சொன்ன மாதிரி ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸுக்கு வந்து நீங்கள் எப்படி வந்து அந்த ஃப்ளோ அது இருந்ததோ அதே மாதிரி தான் வந்து இதுலேயும் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்து ஒரே ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வந்து ஆஃபர் லெட்டர் கொடுத்துருப்பாங்க. ஆஃபர் லெட்டர் கொடுத்தோடனே அந்த ஃபர்ஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் அப்போ உங்களுக்கு அப்ரைசல் டாக்குமெண்ட் கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் அந்த டாக்குமெண்ட், அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன ப்ரோ என்னென்ன அதர் ரிலேட்டடான வந்து அப்ரைசல்ஸு, நெக்ஸ்ட்டு ரிவிஷன் டாக்குமெண்ட்ஸ் எதாவது வாங்கியிருந்தீங்கன்னா அது, அதே மாதிரி ப்ரொமோஷன்ஸ் அதுக்கப்புறம் வாங்கியிருந்தீங்கன்னா அது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு சீக்வன்ஸ் ஆர்டரில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இதுதான் நீங்கள் அடுத்து ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் எயித்து டாக்குமெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட யூஎஸில் நீங்கள் ஃபார் ஆல்ரெடி நீங்கள் யூஎஸில் இருந்தீங்க, உங்களோட ஒர்க் விசாவில் வந்து நீங்கள் யூஎஸில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட last three month last three pay slip வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த லாஸ்ட் த்ரீ பே பே ஸ்லிப்பையுமே வந்து நீங்கள் வந்து ஒரு பிடிஎஃப்பில் வந்து அட்டாச் பண்ணி அதையுமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். ஏன் நான் இதை வந்து ரிப்பீட்டேட்டிவாக சொல்லிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது அல்காரிதத்தில் வந்து ஒன்றுமே புஷ் பண்ணோம். நீங்கள் ஒரு ஒரு வாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணும்போதோ இல்லை ஒரு ஒரு வாட்டி லைக் கொடுக்கும்போதோ ஸோ ஹையர் ஆடியன்ஸ்க்கு வந்து ரீச் ஆகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெஃபினட்டாக பண்ணுங்கள்.
நைன்த்து பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஆல்ரெடி யூஎஸில் இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்எஸ்என் கார்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த எஸ்எஸ்என் காப்பியும் வந்து நீங்கள் வந்து உங்களோட அட்டாச்மெண்ட்டில் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து டென்த்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஆல்ரெடி வந்து யூஎஸ் வந்துருந்தீங்கன்னா ஒர்க் வீசாவில் உங்கள் கையில் H one B வீசாவாகட்டும் இல்லை வந்து எல் ஒன் வீசாவோட அப்ரூவல் டாக்குமெண்ட்ஸ், Petition documents எல்லாமே இருந்திருக்கும். அதையுமே வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். லெவன்த் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் யூஎஸில் வந்து எஜுகேஷன் பண்ணியிருந்தீங்க, higher studies, for example master studies எதாவது பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ அதோட சர்டிஃபிகேட்டுமே வந்து நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமான டாக்குமெண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மேரிடு உமனாக இருந்தால் உங்களோட மேரேஜ் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனி அப்ரைசல் ஒரு பர்ஃபார்மன்ஸ் ரிவ்யூ லெட்டரும் வந்து செப்பரேட்டாகவும் கேட்பாங்க. அது வந்து செப்பரேட்டாகவும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் கன்சாலிடேட்டடாக நீங்கள் அந்த இதில் வச்சுருப்பீங்கள்ல, அது மட்டும் இல்லாமல் தனியாகவுமே ஒரு செட் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் யூஎஸில் இருக்கும்போது இஏடி கார்டு வந்து அப்ளை பண்ணி வாங்கியிருந்தீங்கன்னா ஸோ அந்த இஏடி கார்டுமே நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஃபிஃப்டீன்த் டாக்குமெண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எஃப் ஒன் வீசா ஹோல்டராக இருந்தீங்கன்னா நீங்கள் அப்போது படிக்கும் போது உங்களுக்கு வந்து I one I one I twenty document வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதையுமே வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி யூஎஸில் வந்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐ நைன்ட்டி ஃபோர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஐ நைன்ட்டி ஃபோர் டாக்குமெண்ட்டோட காப்பியும் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட்டு செட் ஆஃப் டாக்குமெண்ட்டை வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, செவன்டீன்த் வந்து seventeen A seventeen B seventeen A seventeen B document வந்து பார்த்தீங்கன்னா வந்து
எதை ரிலேட் பண்ணி சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து உங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸில் உங்களோட டிகிரி குவாலிஃபிகேஷன்ஸில் நீங்கள் படித்த சப்ஜெக்டை வந்து எப்படி யூஸ் பண்ணீங்க, அந்த நாலேஜ் வந்து எப்படி வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. Since H one B visa வந்து ஸ்பெஷாலிட்டி ஆக்கிபென்சி வீசானால ஸோ வந்து என்னென்ன மாதிரியான யூனிக் ஐடியாஸ் வந்து நீங்கள் எஜுகேஷனில் படித்தது வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அது ரிலேட்டடாக நீங்கள் வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு சப்ஜெக்ட் அந்த சப்ஜெக்டை நீங்கள் எங்கே உங்களுடைய ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாக்குமெண்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டாக்குமெண்ட்டை பற்றி நான் டீட்டெயில்டாக ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நான் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள் நீங்கள் போய் பார்க்கலன்னா. ஹோப் நான் இப்போ சொன்ன இந்த செவன்டீன் டாக்குமெண்ட்ஸுமே ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். Catch you in some other video. Signing off from you, Rakesh.